ம்.
உங்களுக்கு தானே ஆகலை.
இதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும்?
இதை
இது என்னது இது?
கொத்தமல்லி.
கொத்தமல்லியா?
ஆ.
வேற என்னலாம் இருக்குது?
வேற எல்லாம் மசாலா, கசகசா, பட்டை, லவங்கம் எல்லாம் வறுக்கலாம்.
ஆ. என்ன குழம்புக்கு?
இது கறி குழம்புக்கு போடலாம், காய் குழம்புக்கு போடலாம், எல்லா குழம்புக்குமே போட்டுக்கலாம்.
ஆ.
ஆனால் பருப்பு குழம்புக்கு ஒன்றுக்கு தான் போடுறதில்ல.
ஆ.
அந்த ஜெயக்குமார் நம்பரில் இருக்குதாம்மா ஃபோன் நம்பரு?
ம்.
ஜெயக்குமார் ஃபோன் நம்பரு எனக்கு
இருக்குதாடா சசிகுமார் ஃபோன் நம்பரு? லைட்டாக இருக்கும் பண்ணுறது.
இதெல்லாம் கலந்து அரைச்சி பொட்டலம் போட்டால் பிரித்தா எவ்வளோ வரும்?
ஆ. ஆ.
இதுதான் கசகசாவா?
ஆ.
இது என்னது, வெந்தயமா?
வெந்தயம்.
சீரகம்.
ம், அது சோம்பு.
சட்டி மசாலாக்காரங்க கஷ்டமாக அப்போ கஷ்டத்துக்கு அப்புறம் வீட்டில் இப்படி தான் வறுத்து வச்சுருந்தாங்களாம்.
ம். ம். ம்.
அதை நம்ம மஞ்சத்தூள் வைக்கிறோம் அப்படி வச்சாங்களாம்.
ம்.
வச்சு அது விற்க ஆரம்பிக்கவும் அப்படி அப்படியே படிப்படியாக படிப்படியாக வந்து இன்றைக்கி உலகம் பூரா பெரிய பணக்காரர்.
ம். ம்.
அதை முத்துநாயகி பையன் காட்டலையா?
எங்கே பொண்ணே ரெடியாக மாட்டேங்குதா? ம்.
ஒரே பொண்ணு தான் பார்த்தாங்களாம்.
ம். பார்த்த பொண்ணே ரெடி ஆகிடுச்சு.
சரி, அவன் பையன் நல்லா இருக்கிறான், பையனோட.
நானே அசிங்கமாக சார் வாசம் எப்படி வருதுன்னு. சூர்யா என்னங்கிறான், எல்லாத்துக்குமே கல்யாணம் ஆகி போச்சு.
ம். ம்.
அவனோட படித்த பிள்ளைங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் கல்யாணம் ஆகி போச்சான்.
ஆ.
ஃபேக்ட்ரியில்
ஆ. நம்மளுக்கு தானே ஆகலை.
அவ்வளோங்கிறான். ம்.
ம் சரி சரி. விறகு அடுப்பில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வெளியே தான் விறகு அடுப்பில் செய்ய.
அது உள்ள காயதை ஒன்று விழுந்துருச்சு, எடு அதை.
என்ன எண்ணெய் ஊற்றுனியா?
எண்ணெய் ரவுண்டு
ஆ.
எண்ணெய் ஊற்றினா தான் மெதுவாக நல்லா வறுவிடும். எண்ணெய் ஊற்றாத இது பண்ணால் சீக்கிரம் எல்லாம் வறுவிட்டு போயிடும். உள்ளே பச்சையாகவே இருக்கும்.
இதுக்கு மட்டும்தான் எண்ணெயா?
இருக்குது அது
என்ன அரிசி அது?
புழுங்கரிசி.
புழுங்கல் அரிசியா?
ஆ, அது போட்டால், இது போட்டாவே கொஞ்சம் குழம்பா வரும்.
ஆ. இப்போ வந்து மசாலாவெல்லாம் அரிசி.
நல்லா தேங்காய் மட்டும் கொஞ்சம் அரைச்சி ஊற்றினா போதும் குழம்புக்கு.
ஆ.
போதும்.
இது என்னது, பெருங்காயமா?
ஆ, பெருங்காயம்,
உள்ள என்னென்ன இருக்குது?
கொத்தமல்லி இருக்குது, சோம்பு இருக்குது, கசகசா இருக்குது, பட்டை இருக்குது.
ஆ. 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 ஆ.
பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா,
ஆ. ஆ.
சீரகம், மிளகு, வெந்தயம்.
ஆ. ஆ. ஆ.
இதில் உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுக்கணும்.
அரிசி?
அரிசி கொஞ்சோண்டு இருக்குது, 100 கிராம் அரிசி.
சரி, இப்போ இதை யாராவது விலைக்கு எனக்கு கொஞ்சோண்டு வீட்டுக்கு வேணும்னு கேட்டால் செஞ்சு கொடுப்பியா?
ஆ, செஞ்சு கொடுப்பேன்.
ஆ.
ஆ, செஞ்சு கொடுப்பேன்.
எத்தனை வருஷமா நீ இதை செஞ்சிட்டு இருக்கிற?
இது வந்து 20 வருஷமாக செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். நான் கல்யாணம் பண்ணியே இப்போ 20, 30, 30, 40 வருஷம் ஆகிப்போச்சு.
ஆ.
அதில் இருந்து செஞ்சு இதை தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ஆனால் குழம்பு, கறி குழம்புக்கு, காய் குழம்புக்கு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், இதுக்கு எல்லாத்துக்குமே இதை போடலாம்.
ஆ. ம். இதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும்?
இதை காய வச்சு நான் மிஷினில் கொடுத்து அரைக்கணும்.
ஆ.
நைஸாக அரைச்சி ஆற வச்சு நான் கொட்டி வச்சுக்கிட்டாக்கா இது 2-3 மாதத்துக்கு புழங்கலாம் குழம்புக்கு.
அரைச்சி திரும்ப காய வை. ஆ. ஆ, 2-3 மாதத்துக்கு தான் ஆகுமா?
ஆமாம்,
ம்.
நம்ம 2 நேரம் குழம்பு வைக்கிறனால, காய் குழம்பு வைக்கிறனால 2, 3, 4 மாதத்துக்கு கூட வரும்.
ஆ. சரி, இப்போ யாராவது இது கேட்டால் நீ செஞ்சு கொடுப்ப?
செஞ்சு கொடுப்பேன்.
என்ன மனுஷன்?
சரி.
பார்த்துட்டிங்களா? இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் காயுங்க, சரிங்களா? வெயிலே காய வச்சுட்டு ஆறும், அப்படியே வெயிலில் காஞ்சிக்கிட்டே ஆறும். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஹீட்டு குறைஞ்சதுக்கு அப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சி பவுடர் பண்ணி அதை கொண்டுட்டு போய் நம்ம நிழல்ல காய வைக்கணும், சரிங்களா? நிழல்ல காஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப அருமையான வகையில் மசாலா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நாங்கள் வந்து ஃபேமிலியாக இத்தனை வருஷமாக இந்த மசாலாவில் தான் குழம்பு வைக்கிறது எல்லாமே வந்து செஞ்சு சாப்பிட்ருக்குறோம். உண்மையிலேயே சொல்கிறேன், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக கொரியர் பண்ணுறேன், உங்களுக்கு கிடைக்கும். ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்குங்க, சரிங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மசாலாவில் குழம்பு வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். எங்கள் அம்மாவோட கைப்பக்குவம் சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்க. Thank you.